அனைவருக்கும் வணக்கம். குரு பயிற்சி பலன் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு பல்வேறு யோகங்களை அருளக்கூடியவராக குரு பகவான் இருக்கார். மனநிலை, குணநிலை, உடல்நிலை என அனைத்து வகையிலுமே உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. பொருளாதார நிலையில முன்னேற்றம் உண்டு. செல்வாக்கு கூடக்கூடியதாக இருக்கு. சொத்து பிரச்சனையில உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். தடைகள் நீங்கி மகளின் கல்யாணத்தை சீரும் சிறப்புமாக நடைபெறக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பத்திரங்களை மீட்டெடுப்பீங்க. இனி உங்களின் அணுகுமுறை மற்றவர்களின் ரசனைக்கேற்ப மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். குலதெய்வ கோவிலுக்கு செய்ய வேண்டிய நேர்த்தி கடனை இப்போது நிறைவேற்றுவீங்க. பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்கு. குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதால புது உத்வேகம் பிறக்கும். விஐபிகளின் அறிமுகம், அவர்களால் ஆதாயம் உண்டு. பொறுப்புகள், பதவிகள் தேடி வரலாம். தோற்றப்பொலிவு கூடும். உங்களின் ராசிக்கு ஒன்பதாவது இடத்தை குரு பார்ப்பதால தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அவர் வழி சொத்துக்கள் கைக்கு வரும். இதுவரை வறண்டு கிடந்த பணப்பை இனி நிரப்பக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு அளவுக்கு பொருள் சேர்வு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அதிகார பதவியில் உள்ளவர்கள் உங்களுக்கு உதவுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால தொழில் வியாபாரத்தில் அதிரடி முன்னேற்றம் உண்டு. புது முதலீடுகளை செய்வீங்க. பங்குதாரர்கள் வந்து இணைவாங்க. இழுபறியான வழக்குகளில் சாதகமான ஒரு நிலை காணப்படலாம். மனைவிக்கு விலை உயர்ந்த பட்டுப்புடவை, தங்க ஆபரணங்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. அரசியல்வாதிகள் இழந்த பதவிகளை மீண்டும் பெறுவாங்க. உங்களின் மீது இருந்த வீண் பழியும் அகலக்கூடியதாக இருக்கு. குரு பகவானின் நட்சத்திர சஞ்சாரம் உங்களுக்கு தைரியஸ்தானத்துடன் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் பயணிப்பதால எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்ப்புகள் எல்லாம் விலகும். நெடுங்காலமாக நடந்து வந்த சொத்து வழக்குகள் சாதகமாகலாம். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். ராகுவின் நட்சத்திரத்துல குரு பகவான் பயணிப்பதால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்கள். விலகி போனவர்கள் விரும்பி வந்து பேசுவாங்க. எதிர்ப்புகள் விலகக்கூடியதாகும். நம்பி கொடுத்த பணம் வரவில்லை என்று நீங்கள் வருந்திய நிலை மாறி இனி அந்த பணம் திரும்பி வரும். கௌரவ பதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய தன லாபாதிபதியான குரு பகவான் தன்னுடைய நட்சத்திரத்திலேயே இருப்பதால உங்களுக்கு திடீர் பணவரவு ஏற்படக்கூடியதாக இருக்கு. செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். விலை உயர்ந்த சொத்துக்கள், நகைகள் வாங்குவீங்க. தொட்டதெல்லாம் துலங்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் கடகத்துல உங்களுக்கு பயணிப்பதால மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் உங்களுடைய அணுகுமுறையை மாற்றுவீங்க. பழைய வாடிக்கையாளர்களை மீண்டும் வரக்கூடியதாகவும் கணினி, உணவு போன்றவற்றில் ஆதாயம் அடையக்கூடியதாக இருக்குது. கூட்டு தொழில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பாங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய வேலைகளை குறை கூறி கொண்டிருந்தவர்கள் சக ஊழியர்கள் இனி நட்புறவாட செய்வாங்க. வேலை சுமை குறையும். மேலதிகாரிகளுடன் இருந்த பனிப்போர் நீங்கும். திடீரென ஊதியம் உயரலாம். தலைமையிடத்தின் பார்வை உங்கள் மீது படும். கணினி துறையில் அயல்நாட்டில் வேலை கிடைக்கலாம். புதிய பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கலைஞர்களுக்கும் அரசாங்க பரிசு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் லட்சிய பாதையை நோக்கி பயணிக்க வைப்பதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பரிகாரமாக நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
கும்பராசியில் அவிட்டம்
மூன்று நான்கு பாதங்கள், சதயம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சனி, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் புதன், சுகஸ்தானத்தில் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், கலசரஸ்தானத்தில் கேது, தொழிற்ஸ்தானத்தில் சந்திரன் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தவர்களிடம் பொறுப்புகளை ஒப்படைக்காமல் நேரடியாக செய்து நன்மை பெறக்கூடியதாக இருக்குது. தொழில் வியாபார தொடர்பாக அதிக உழைக்க வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் நிர்வாக திறமை பளிச்சிடும். எதிர்ப்புகள் குறையக்கூடியதாக இருக்குது. காரிய தடைகள் அகலக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் திடீர் குழப்பங்கள் தலை தூக்கலாம். அமைதியாக இருக்க முயன்றால் கூட உங்களுடன் மற்றவர்களுடன் வலுக்கட்டாயமாக பேசக்கூடியதாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு வேலையுமே அடுத்தவரிடம் நம்பி ஒப்படைக்காமல் நேரடியாக கவனிப்பது நன்மையை தரக்கூடியதாக இருக்கு. பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கு. கலைத்துறையில ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கலாம். இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய செயல்திறமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையில எதிலுமே கூடுதல் கவனத்துடன் நீங்க செயல்படுத்துவது நல்லது. சுலபமாக முடிந்துவிடும் என்று நினைக்கும் காரியம் கூட சற்று தாமதமாகலாம். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும். கல்வியில ஆர்வம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
சூரிய பகவான் உங்களுடைய ராசியில நான்காம் இடத்துல இருப்பதால இரு மடங்கு எச்சரிக்கையுடன் உங்களுடைய தொழிலில் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத தொல்லைகளை கூட நீங்க தூர ஓட்டி விடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கவனக்குறைவாக இருந்தால் பொருள் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சந்திரனின் சஞ்சாரம் உங்களுடைய தொழில அபிவிருத்திக்கு உறுதுணையாக இருக்கும். பெரியோர்களின் பாராட்டுகளையும் நன்மதிப்புகளையும் நீங்க பெறுவீங்க. விரோதிகளை எதிர்பார்க்காமல் விளைவுகளையும் நன்மை தீமைகளையும் நீங்கள் கலந்து பேசி முடிவுக்கு வருவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காரு. உங்களை வீழ்த்த விரோதிகள் சுறுசுறுப்பாக திட்டம் போடுவாங்க. அதனை தாண்டி தான் உங்களுடைய காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளிடத்துல வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. புதன் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்காரு. ஏதாவது ஒரு காரணத்தால் தடைப்பட்ட காரியங்கள் இடையூறின்றி கைகூடி வரக்கூடியதாக இருக்கு. வியாபார சம்பந்தமாக வெளியூர் பயணங்களை நீங்க செல்வீங்க. பெண்கள் மூலம் உங்களுக்கு பொருள் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாகவும் குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல புதிய ஜீவன் உருவாகக்கூடியதாகவும் இருக்கு. தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பால உங்களுடைய உற்பத்தியை நீங்க பெருக்குவீங்க. சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. நம்பிக்கையுடன் ஒரு காரியத்தை நீங்க செய்ய வேண்டும். அதில் ஈடுபட்டு இருப்பது ரொம்பவும் நல்லது. இதனால அவநம்பிக்கையோடு ஒரு செயலில் ஈடுபடாமல் இருப்பதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கு. சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருப்பதால அதிக லாபம் கிடைக்கின்றது என்று அடுத்தவர் பேச்சை கேட்ட தீய காரியங்களை நீங்க இறங்கி விடாதீங்க. போலீஸ் விசாரணையில உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வார தொடக்கத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் மூத்தவர்கள் மற்றும் சக ஊழியர்களின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் நேரத்தை ஆன்மீக மற்றும் சுபகாரிய தொடர்பான விஷயங்களை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். வாரத்தின் நடுவில் செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியால் பெரிய பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்கு. வீடு மனை தொடர்பான சிக்கல் உங்களுக்கு தீரலாம். வியாபார தொடர்பாக நல்ல ஒரு லாபத்தை நீங்க பெறுவீங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதாகவும் காதல் தொடர்பாக நிம்மதி ஏற்படக்கூடியதாகவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அவிட்ட மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய காரணமில்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் மறையும். பண நஷ்டமாக சீராக இருந்து வரக்கூடியதாகவும் இடமாற்றம் நிலைமாற்றம் ஆகியவை சிலருக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. தம்பதிக்குள் ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது எதிரிகளுடைய அடக்கி போகக்கூடியதாகவும் கூட்டு தொழிலில் ஈடுபாடு உள்ளவர்கள் அதிக லாபம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் நல்ல முறையில் நீங்கள் செயல்படுத்தக்கூடியதாக இருக்குது. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.